நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி சாரல் வணக்கம் இது கிங் மேக்கருடைய ஒரு மைல் கல் மதி தாம்பரம் பக்கத்தில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் நூறு ஏக்கரில் ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணுறோம் அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன் இது இண்டஸ்ட்ரியில் வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்ஸான முறையில் நூறு ஏக்கரில் ஒரு அவுட்டு பண்ணுறோம் இதை நாலு ஃபேஸாக பிரிச்சுருக்கோம் ஃபஸ்ட்டு ஃபேஸ் இருபத்தி ஆறு ஏக்கரில் இதை லான்ச் பண்ணுறோம் இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா நாற்பத்தி ரெண்டு வகையான அமிலிட்டிஸ் இதில் தர்றோம் இந்த ரியல் எஸ்டேட்டில் இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணலை லே அவுட்டு போடுறோன்னா சும்மா ரோடு போடுவாங்க காம்பவுண்ட் கட்டுவாங்க பட் அப்படி இல்லாமல் இதில் மியாவா கார்டு வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஸோ கிளைண்ட்டு உள்ள வரையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னா அது கிங் உடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை ஃப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட்டு கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் போட்டுருக்கோம் இந்த சைட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு கம்யூனிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் உள்ளே வந்துடும் அன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்து ஒரு நூறு யூனிட்டுக்கு அப்புறம் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் சொல்ல வரேன் ஸோ இன்னைக்கு வளர்ற ஏரியா வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்பை சிட்டி படப்ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் பத்தொம்போது ஆண்டுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதுவரைக்கும் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துகிட்டால் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க இதே ஆதரவு இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த பத்தொம்பது வருஷம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம் இப்போவும் உங்களுடைய ஆதரவில் தான் இதை பெருசாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் உங்களுடைய மக்களுடைய ஆதரவும் இந்த மீடியா துறையும் பத்திரிக்கை துறையும் இன்னும் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணலை இன்னும் நாங்கள் பெரிய அளவில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதிலேயே தெரிஞ்சுக்கலாம் இப்ப ஒரு சைட்டு வந்து இன்னைக்கு ஒரு கம்பெனி வந்து பத்தொன்பது வருஷமா மக்கள் சேவையில் இருக்குன்னா இங்க எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறது பண நோக்கத்தை மட்டும் நம்ம பண்ணல மனித நேயத்தோட தொழில் பண்றோம் இந்த இண்டஸ்ட்ரியில் லாங் டைம் இருக்கிறதுக்கு காரணம் சர்வீஸ் ஓரியனோட தொழில் பண்ணியிருக்கோம் ஒரு இடத்த போய் வாங்கலை ஓனர் மட்டும் சம்பாரிச்சுட்டு போகணுன்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசாக திருப்தி பண்ணணும் அந்த இடம் தரமான இடமா தண்ணி நிற்காதா இல்லை ஃபியூச்சரில் எந்தளவுக்கு தண்ணி இருக்குது எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் தெரிஞ்சு தான் இந்த சைட்டை எடுத்திருக்கோம் இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூஃபுல்லான இடம் தண்ணி சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் உள்ளே வராது எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் உள்ளே வரத்துக்குன்னு வாய்ப்பில்லை இல்லை பக்கத்தில் ஹில்ஸே இருக்குது லார்ஜ் சைஸ் வந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஆகும் லான்ச் ஏதாவது ப்ரீ லான்ச் ஆப்பிட்றது தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா லான்ச் பண்ணியில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அடுத்த ஒரு மாதத்தில் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆகும் இன்றைக்கி ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட் ஒரு கிரவுண்டு வாங்குறாங்கன்னா அடுத்த ரெண்டு மாதத்தில் அந்த சைட்டுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது டிடிசிபி அப்ரூவ்டு பிளஸ் ரெரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம் ஸோ அதனால மக்களுக்கு ஈஸியாக போய் ரீச் ஆகும் ரொம்ப அருமையான சைட் பேங்க்கில் லோனு ஆறு பேங்க்கில் டையப் வச்சுருக்கோம் எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கி தரணும் உள்ள நிறைய அமிலிட்டிஸ் இருக்குது இந்த சைட்டை சுற்றி அத்தனை வளர்ச்சி அதாவது இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா நாங்கள் பாரிஸ்லேயே அதாவது பாரிமுனையிலே இடம் வாங்கியிருக்கணும் அது இவ்வளோ வளர்ச்சி அடைகுன்னு எங்களுக்கு தெரியாது அதனால் விட்டுட்டோம் அப்படின்னு நிறைய ஏமாந்துருப்பாங்க அப்போ ஏமாந்த மனுவை பண்ண அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரல கூட அதை சுற்றி இருக்க எப்படா டெவலப் ஆகுன்னு நினைச்சாங்க இன்றைக்கி கோயம்பேடும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு இன்றைக்கி மூணாவதாக இன்றைக்கி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு இந்த கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சைட்டுக்கு வெறும் எட்டு கிலோமீட்டர் தான் அசூர வளர்ச்சியில் இருக்குது இந்த சைட்டு இந்த சைட்டில் வாங்கினா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது பக்கத்தில் ஸ்கூல் நிறையா இருக்குது காலேஜ் இருக்குது மார்க்கெட் மால் மால் இருக்குது என்ன சொன்னப்போ உரகுரம் ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி மூணு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி கூட அங்கே தான் உரகரத்தில் இருக்குது படப்பை சுற்றி ஸ்கூல் நிறையா இருக்குது காலேஜ் இருக்குது ஸோ நிறையா இன்றைக்கி இருக்க பிராண்டட் கம்பெனி எல்லாமே இந்த படப்பை சுற்றி இருக்குது அதான் உங்களுக்கு அமிலிட்டிஸ்ன்னா ஓவரால் காம்பவுண்டு மொத்த சைட்டுமே காம்பவுண்டு பண்ணியிருக்கோம் முதல்ல சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் ஆர்ச்சு செக்யூரிட்டி சிசிடி கேமரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸு ரோடெல்லாம் நாற்பது அடி ரோடு மியாவா கார்டு அவென்யூ பிளான்டேஷன் ஸ்ட்ரீட் லைட்டு ஸோ இந்த மாதிரி ஃபார்ட்டி டூ அமிலிட்டிஸ் இருக்குது அது உங்களுக்கு டெஃப்ரெண்ட் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு ஏக்கர் இருபத்தி ஆறு ஏக்கர் அப்ரூவல் வந்திருக்கு இது கண்டினியூட்டியா உள்ள வந்து அப்பார்ட்மெண்ட் ஒரு பத்து ஏக்கருக்கு அப்பார்ட்மெண்ட் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் பத்து ஏக்கர்ல பட்ஜெட் ஹவுஸ் அப்பார்ட்மெண்ட்லேயே பட்ஜெட் ஹவுஸ் பிளான் பண்ணியிருக்கோம் வில்லா ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம் ஒரு அறுபத்தஞ்சு இருந்து நைன்டி லேக்ஸ் வரைக்கும் வில்லா பிளான் பண்ணலான்ட்டு அதையும் நாங்கள் பிளான் பண்ணுவோம் இதெல்லாம் ஃபியூச்சர் பிளான் உள்ள வேலம்மாள் கார்டன் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு எடுத்து கொடுத்தவருடைய மதர் அந்த அம்மா பேர் வேலம்மாள் அதனால அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டதுனால அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கோம் கம்பெனியுடைய ரெஸ்பான்ஸ் கம்பெனியுடைய ப்ரொஃபைல் இத்தனை வருஷம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் கம்பெனியுடைய ப்ரொஃபைல் ஒருத்தட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணல முதல்ல இந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன இவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க இது எல்லாமே க்ளீயராக பண்ணுறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் ரீச் இருக்கும் அதனால தான் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சியான வாடிக்கையாளரோட இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம் இது இஎம்ஐ ஆஃப்னால் பேங்க்கில் லோன் இருக்கனால நம்ம பேங்க் லோன் வாங்கிக்கலாம் வேறு எனிவே உங்களுடைய ஆதரவும் இந்த பத்திரிக்கை துறையும் ஊடகத்துறையும் இன்னும் எங்களுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணல இந்த தொழில இன்னும் பெரிய அளவுல விரிவுபடுத்த முடியும் பொதுமக்களுக்கு இன்னும் நாங்கள் நிறைய சேவை செய்யறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை நன்றி வணக்கம்